السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுவினுடைய அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு கொடுத்த பெரும் பாக்கியம் பெருமானாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கின்ற நாவையும் அவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் தாங்குகின்ற இதயத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு அளித்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு வைக்காமல், நம்முடைய ரப்பின் மீது நாம் அன்பு வைக்காமல் வேறு யார் மீது அன்பு வைத்து நாம் வெற்றி பெற முடியும்? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த இந்த மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசாமல் வேறு யாரை பற்றி பேச முடியும்? பெருமானாரை புகழ்வது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவது, அவர்களுடைய சுன்னத்துகளை நமக்கு மத்தியில் பரிமாற்றம் செய்து கொள்வது ஈமானுடைய அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படும் போது அதை வெறுப்பது, அதை அவமரியாதை செய்வது, அது ஈமானற்ற தன்மையின் அடையாளம்.
நம்முடைய ஈமானுடைய முழுமையும் நம்முடைய பாவங்களுடைய மன்னிப்பும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் வைத்திருக்கின்ற அன்பை கொண்டுதான் அளவிடப்படுகின்றது. அவர்களுடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்வில் நாம் பின்பற்றுகின்ற அந்த அமல்களை வைத்துத்தான் கணக்கீடு செய்யப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ சில நாட்கள், சில மாதங்கள், சில வாரங்கள் அவர்களை பற்றி பேசிவிட்டு மறந்துவிடக்கூடியவர்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. நாம் மறந்து விடுவோம், நிச்சயமாக நாம் மறந்து விடுவோம். ஆனால் நம்முடைய மறதியை மீண்டும் மீண்டும் மறக்கடிக்க செய்து நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நினைவும் அவர்களுடைய புகழும் அவர்களுடைய அன்பும் ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில், ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் வாழும் காலமெல்லாம் இருக்க வேண்டும் என்பதனுடைய அடிப்படையில் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தொழுகைக்காக வேண்டி உலகம் முழுக்க ஒலிக்கின்ற அந்த சப்தங்களில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு அடுத்து அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை இணைத்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகள் இல்லாமல், அவர்களுடைய வாழ்க்கை இல்லாமல், அவர்களின் மீது பாசம் வைக்காமல், அவர்களின் மீது நேசம் கொள்ளாமல் நம்முடைய ஈமான் அல்ல, நாம் இஸ்லாத்திற்குள் கூட நாம் நுழைய முடியாது என்பதை அறிவிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மனிதன் தன்னை இஸ்லாத்தில் இணைத்துக் கொள்வதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை அல்லாஹ் அதோடு நிறுத்தம் செய்யவில்லை. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பதையும் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இணைத்தே தந்திருக்கின்றான். ஒருவர் சொல்கின்றார், நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ், அதோடு முடித்து விட்டால் அவர் முஸ்லீமாக முடியாது. அவரை முஸ்லீம் என்று நாம் சொல்ல மாட்டோம். முஹம்மதுர் ரசூலுல்லாஹோடு தான் அந்த கலிமாவும் முற்று பெறுகின்றது. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த வார்த்தையோடு தான் நம்முடைய வாழ்வும் இந்த உலகத்திலிருந்து நிறைவு பெற வேண்டும் என்பதையும் அந்த கலிமா உணர்த்துகின்றது. ஒரு குழந்தை பிறந்த உடனே இஸ்லாம் செய்ய சொல்கின்ற அமல் என்ன? ஒரு காதில் பாங்கும் இன்னொரு காதில் இகாமத்தும். ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை உடைய காதுகளில், உள்ளங்களில், செவிகளில் ஓடுகின்ற இரத்த நாளங்களில் எல்லாம் அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் இருக்க வேண்டும். அதே போல அதே குழந்தை நாம் பெரியவர்களாகி மரணிக்கும் போது மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹு தஹலல் ஜன்னா, யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஓடு முடிகின்றதோ அவர்கள் சுவனத்தில் நுழைகின்றார்கள். எவருடைய ஆரம்பமும் கலிமா கடைசியும் கலிமாவோ அவர்கள் வெற்றியாளர்கள் என்கின்றான். அவர்கள் வெற்றியாளர்கள் என்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரி அப்படின்னு சொன்னா எதுல முன்மாதிரி? இப்ப நம்ம உலகத்துல ஒரு ஆளை முன்மாதிரி எடுக்கணும், நல்ல பெரிய பிசினஸ் மேன்ல முன்மாதிரி எடுக்கணும்னா நம்ம யாரை எடுப்போம்? உடனே நம்ம வாயில வர பில்கேட்ஸ். உலகத்தில் முன்மாதிரி என்று சொல்லும் போதெல்லாம் யாரெல்லாம் வாழ்ந்து சிறந்து உலகத்திலேயே உச்ச நிலையை அடைந்து பொருளாதாரத்திலேயும் புகழிலேயும் உச்சாணி கொம்பில் இருக்கின்றார்களோ அவர்களைத்தான் நாம் முன்மாதிரியாக எடுப்போம், இல்லையா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சுகமாக இருந்ததா? ஆடம்பரமாக இருந்ததா? அறுசுவை உணவுகளோடு இருந்ததா? ஆடம்பர மாளிகைகளோடு இருந்ததா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு சிறந்த முன்மாதிரி இருக்கின்றது. நபியவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தை, இந்த உம்மத்தை எப்படி அணுகினார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்போதும் தன்னை பற்றி சஹாபாக்கள் இடத்துல பெருமையா பேசினதே கிடையாது. தன்னை பற்றி நான் அப்படி இப்படி சொன்னதே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களையும் அழைத்து அழைத்து அவர்களை சிறப்புப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களையும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புகழ்ந்து பேசி இருக்கின்றார்கள். இந்த உம்மத்தினுடைய ஃபகீஹ் ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை புகழ்ந்து பேசி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து பேசி இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி அணுகுனாங்க இந்த சமூகத்தை?
இரக்கத்தோடு அணுகினார்கள். தலைமைத்துவத்தை இந்த சமூகத்திற்கு, இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எல்லாம் தெரிந்த செய்திதான். ஒரு சஹாபி வந்து சபையிலே நிற்கின்றார். யா ரசூலல்லாஹ், எனக்கு விபச்சாரம் செய்ய வேண்டும், அனுமதி தாருங்கள். நாம் எல்லாம் கொதித்திருப்போம், வெகுண்டு எழுந்திருப்போம், அவரை இந்த மஸ்ஜிதை விட்டு அப்புறப்படுத்தி இருப்போம், வாழ்நாள் முழுக்க இந்த பள்ளிக்குள்ள நீ வந்துடாதடான்னு சொல்லி இருப்போம். சஹாபாக்கள் நிறைந்த அவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு வாலிபர் கேட்கின்றார், நான் விபச்சாரம் செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி கொடுங்கள். எப்படிப்பட்ட வார்த்தை, எப்படிப்பட்ட எண்ணம்! அவர் மீது அதுவரை நாம் மதிப்பு வைத்திருந்தால் இந்த ஆளான்னு சொல்லி அதோட வெறுத்திருப்போம். மூத்தா போற வரைக்கும் அந்த ஆள் முகத்தை கூட பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகான முன்மாதிரி. நபி அவர்கள் அவரிடத்திலே வார்த்தையை, பேச்சை துவக்கம் செய்கின்றார்கள். சஹாபாக்கள்லாம் பயங்கரமான கோபத்துல இருக்காங்க. என்ன நீ கேட்டுக்கிட்டு இருக்க, நபி அவங்க கிட்ட போய் சொல்லி தடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, இதை உன் தாய்க்கு நீ விரும்புவாயா என்று கேட்கின்றார்கள். இதை உன்னுடைய தாய்க்கு நீ விரும்புவாயா? அவர் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், அதை நான் எப்படி சகித்துக் கொள்வேன், அதை நான் எப்படி சகித்துக் கொள்வேன்? அவரும் பதில் எப்படி கொடுக்கிறாரு? அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவ்வாறு நான் விரும்ப மாட்டேன். யாரும் இதை விரும்ப மாட்டாங்களே அப்படிங்கிறார். சரி, உனக்கு ஒரு மகள் இருந்து அந்த மகள் தவறான ஒரு காரியத்தை செய்வதற்கு நீ விரும்புவாயா? யா ரசூலல்லாஹ், நானும் விரும்ப மாட்டேன், யாரும் விரும்ப மாட்டாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உன் சகோதரிக்கு நீ எந்த விஷயத்திலே நீ அனுமதி கேட்கின்றாயோ அதே காரியத்தை உன்னுடைய சகோதரிக்கு நீ ஒத்துக்கொள்வாயா? சொல்றார், யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் கேட்க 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 அவருடைய உள்ளம் அப்படியே இலகுகின்றது. யா ரசூலல்லாஹ், யாருமே இதை ஏத்துக்க மாட்டாங்க. தன்னுடைய சகோதரிக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை யாரும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டாங்க. அடிக்கிறதுக்கு இல்லை, நம்மளா இருந்தா ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு தான் பேசுவோம்.
மனிதர்களுடைய மனநிலையை புரிந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு சாதாரணமாவே எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னா, நாம இது சரியில்லை அப்படின்னு ஒரு கருத்தை நம்ம பதிவு செஞ்சாலே எதிராளிகளாக நாம் மாற்றப்படுகின்றோம். இது தப்பு அப்படின்னு நாம ஒரு பதில கொடுத்தா நாம் எப்படி மாற்றப்படுகின்றோம்? பகையாளிகளாக மாற்றப்படுகின்றோம். அப்ப எதிர்கருத்து யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அவர்களெல்லாம் நமக்கு ஆப்போசிட் அப்படிங்கிற ஒரு மனநிலை இன்று இயல்பாகவே எல்லா இடங்களிலேயும் உருவாக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு தன்னுடைய முபாரக்கான கரத்தை அவர் மேல வச்சாங்க. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை நம்ம துரத்தி விடுவோமோ அந்த அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்ட அந்த சஹாபியை, நபித்தோழரை நபி அவர்கள் அருகில் அழைக்கின்றார்கள். தன்னுடைய கரத்தை அவர் மேல வச்சுட்டு, இறைவா இவருடைய பாவத்தை மன்னி. ஒரு முஃமினிடத்திலே ஒரு பாவத்தை, ஒரு தவறை கண்டால் ஒரு முஸ்லிம் அந்த பாவம் செய்த அந்த நபருக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இது நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். குறை பேசுறது இல்லை, அவரை கேவலப்படுத்துறது இல்லை, அவரை உள்ளத்தால் வெறுப்பதல்ல. ரெண்டாவது துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் இவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்து, இவருடைய உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்து. எப்படிப்பட்ட வார்த்தை, எப்படிப்பட்ட எண்ணம், எப்படிப்பட்ட நிதானம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள், யாரெல்லாம் தலைமைத்துவத்தில் இருக்கின்றீர்களோ, யாரெல்லாம் குடும்பத்தினுடைய தலைவர்களாக, பொறுப்பாளர்களாக, சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் மேன்மக்களாக இருக்கின்றீர்களோ அனைவருக்கும் இந்த நல்லெண்ணம் இருக்க வேண்டும். இவருடைய கற்பை பாதுகாப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த சஹாபி சொன்னாரு, நான் எந்த காரியத்தை உள்ளத்தில் நிறுத்தி கொண்டு எது மேல ரொம்ப ஆசைப்பட்டு இங்க வந்தனோ அந்த காரியம்தான் இப்போது என்னுடைய வாழ்க்கையிலேயே வெறுப்பானதாக மாறி போய்விட்டது. அதுக்கு பின்னாடி அந்த சஹாபி அந்த எண்ணத்தை கூட உள்ளத்தில் கொள்ளவில்லை என்பது வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த உருவாக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எதை முன்னோக்கி இருந்தது? ஒற்றை வரியில் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை முன்னோக்கியதாக இருந்தது. அப்படித்தான் தன்னுடைய சஹாபாக்களையும் உருவாக்கினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரி.
அவர்களுடைய வாழ்வு நமக்கு முன்மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறதுக்கு ஹதரமௌத்திலிருந்து ஒருவர் வருகின்றார். வாயில் இப்னு ஹுஜர். வாயில் இப்னு ஹுஜர் வருகின்றார். யமன் தேசத்தில் ஹதரமௌத் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அதனுடைய ஆட்சியில் இருந்தவருடைய மகன், கடைசி வாரிசு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமா செய்தி வருது, இந்த மாதிரி ஹதரமௌத்திலிருந்து வாயில் இப்னு ஹுஜர் வராரு, உங்களை தேடித்தான் வருகின்றார், உங்களை விசாரித்து கொண்டுதான் வருகின்றார், உங்களிடத்தில் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வருகின்றார். மிக நீண்ட வரலாறு. வாயில் இப்னு ஹுஜர் வந்து அமர்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சகல மரியாதையோடு அமர வைத்து அவருடைய தகப்பனார் அவருடைய வம்சத்தை எல்லாம் பெருமையாக சொல்லி கடைசியாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டார். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அவரை மீண்டும் என்ன செய்யறாரு, யமனுக்கு புறப்படுறார். அவரை வழியனுப்பி வைப்பதற்காக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்கள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அனுப்பிச்சு வச்சாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தா அவரை கொஞ்சம் தூரம் அல்லது குறைஞ்சபட்சம் வெளியில வரைக்குமாச்சும் வந்து வழி அனுப்பி வைக்கிறது நபி அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு சிறந்த குணம். இன்னைக்கெல்லாம் வெளியில போனோம்னா டப்புன்னு அடிக்குது, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு செருப்பை மாட்டினோம்னா பட்டுன்னு அடிக்குது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. பாலைவனத்தினுடைய மணல், வாயில் இப்னு ஹுஜர் ஒட்டகத்துக்கு மேல போய்கிட்டு இருக்காரு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கீழே என்ன செய்யறாங்க, அதை நடந்து போறாங்க. கால் சூடு தாங்கல அவங்களுக்கு. கேட்கிறாங்க, நானும் உங்க கூட ஒட்டகத்துல உட்கார்ந்துக்கிறேன். வாயில் இப்னு ஹுஜர் அப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, அரசர்கள் கூட, ஏன்னா அவர் வந்து அரச பரம்பரை, அரசர்கள் கூட உட்கார்றதுக்கு உனக்கு விருப்பமா, நடந்தே வான்ட்டார். மீண்டும் கொஞ்சம் தூரம் போகுது, கால் சூடு தாங்கல. மாமியார் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, உங்க காலில் போட்டிருக்கீங்கள செப்பல், அதையாச்சும் கொடுங்க, நான் போட்டுட்டு வரேன், தாங்கல. அரசர்கள் போடக்கூடிய செப்பல் கேக்குதா உனக்கு? ஆனால் அவருக்கு தெரியாது, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஹியை எழுதக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். வஹி எழுதக்கூடிய கூட்டத்துல உள்ளவங்க.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எதுவுமே சொல்லலை. நம்மளா இருந்தா வந்த உடனேயே ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், அமுச்சு விட்டீங்களே, இப்படிலாம் செஞ்சார் யார் ரசூலுல்லாஹ், ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு எதுவுமே சொல்லலை. இதுதான் சஹாபாக்களுடைய நற்குணங்கள், நபியவர்கள் உருவாக்கிய சமூகம். எதுவுமே சொல்லல. பிற்காலத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹலீஃபாவாக இருக்கும் போது அதே வாயில் இப்னு ஹுஜர் இவங்களை பார்க்கறதுக்காக வேண்டி வந்தார் என்பது வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நமக்காக வேண்டி அர்ப்பணம் செய்யப்பட்டது. கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வயிறு நிரம்ப சாப்பிட்டதில்லை, நிம்மதியா படுத்து தூங்கினதில்லை, நல்ல உணவுகளை விரும்பி சாப்பிட்டதில்லை. தன்னுடைய குடும்பத்தினரையும் கூட தன்னுடைய பேர பிள்ளைகளையும் கூட பசியோடு இருக்க வைத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன தெரியுமா? அவர்களுடைய ஒரே ஆசை, அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் சொர்க்கத்துக்கு போகணும். பயான்கள் நோக்கம் அல்ல. பயான் பேசி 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 நிறைய விஷயங்கள் கேட்டு எப்போது நாம் நம்மை நபியோடு இணைத்துக் கொள்ளப் போகிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் கைசர் கிஸ்ராவை போல ஆடம்பரமாக வாழ்ந்திருக்கலாம். நபி அவர்கள் ஏழ்மையை தேர்வு செய்தார்கள், சாதாரண உணவை தேர்வு செய்தார்கள், விழித்திருப்பதை தேர்வு செய்தார்கள். அந்த விழித்திருக்கக்கூடிய நேரத்திலேயும் இறை வணக்கத்தை தேர்வு செய்தார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிறைய ஹதீஸ்களை அறிவிச்சிருக்காங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க போயிட்டு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பேரித்த நார்ல படுத்திருக்காங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க போய் உட்கார்றாங்க. நபி அவங்களுடைய உடம்பு முழுக்க அந்த அச்சு, சுத்தி முத்தி பார்த்தா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பொருட்கள் இருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து அழுகின்றார்கள். உமரை ஏன் அழுகுறீங்க? ரசூலல்லாஹ் உங்களுடைய இந்த நிலையை பார்த்துட்டு நாங்க எப்படி அழுகாம இருக்க முடியும்? இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே எங்களுக்காக வேண்டி, இந்த உம்மத்திற்காக வேண்டி இவ்வளோ சிரமப்படுறீங்களே யா ரசூலல்லாஹ். கைசர் கிஸ்ராலாம் சுகபோகமாக மாட மாளிகைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உங்களை நாங்கள் இப்படி பார்ப்பதற்கு எங்களால் என்னால தாங்க முடியல யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உமரே உங்களை நான் அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நமக்கு வாழ்க்கை என்பது மறுமையினுடைய வாழ்க்கை தான், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை அல்ல, அதை விட்டுருங்க அப்படின்னு.
சில நேரங்களில் நபியவர்களை பற்றி பேசும்போது மீலாத் என்ற வார்த்தையை கேட்கும் போது அல்லது ரபியுல் அவ்வல் என்ற வார்த்தை கேட்கும் போது சிலருக்கு கசக்கின்றது. அந்த எண்ணங்கள் மாற்றப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தான் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல போகிறோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நாம செஞ்ச அமல்களை வச்சு போக முடியுமா? அப்படி என்ன நம்ம கிட்ட அமல் இருக்கு? இங்க செஞ்சுட்டு வெளியில போனா ஃபுல்லா மைனஸ் ஆகி வீட்டுக்கு போகும். கியாமத்துடைய நாளையில் மக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய நபிமார்களை தேடி அங்க இங்கே ஓடுவாங்க. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி ஒரு கூட்டம் ஓடும். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி ஒரு கூட்டம் ஓடும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, நானே என்னைய பயந்துகிட்டு இருக்கேன். ரப்பி லா ததர்னி ஃபர்தா, யா அல்லாஹ். وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا. இந்த உலகத்துல உன்னை நிராகரிக்கக்கூடிய யாரையும் விட்டு வச்சிராத, அழிச்சிருன்னு நான் துவா செஞ்சிருக்கேன் அல்லாஹ் கிட்ட. அல்லாஹ் அந்த விஷயத்திலே நீ குற்றம் பிடிச்சிருவானோன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஓடுவார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி உண்மைதான் சில பொய்களை சொல்லி இருக்கின்றேன், எனவே நானே என்னையே பயந்துகிட்டு இருக்கேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒரு கூட்டம் ஓடும், நானே ஃபிரௌனுடைய ஒரு அடியால நான் வந்து கொலை பண்ணிட்டேன், எனவே நானே என்னுடைய விஷயத்தில் அல்லாஹ் பயந்து கொண்டிருக்கின்றேன் என்று ஒவ்வொரு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மக்கள் ஓடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்களா, நானே பயந்துகிட்டு இருக்கேன், என்னுடைய சமூகத்தினுடைய மக்கள் என்னை கடவுளாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள், அது விஷயத்தில் அல்லாஹ் என்னை விசாரிப்பானே அப்படின்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒவ்வொரு நபிமார்களும் யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலைமை என்னாக போகுதோ அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது எல்லா நபிமார்களும் கை காட்டக்கூடிய இடம், எல்லா நபிமார்களுடைய சிந்தனைகளும் திரும்பக்கூடிய இடம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான் சஜிதால விழுந்து யா உம்மதி யா உம்மதி, ரப்பே என்னுடைய உம்மத்தை நீ சொர்க்கத்துல நுழைவிச்சிரியா அல்லாஹ், இந்த மக்களை உன்னுடைய பொருத்தத்துல நீ எடுத்துக்கோ யா அல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே விழுந்து கிடப்பார்.
முழு உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா மக்களும் பரிதவித்து அங்கும் இங்கும் அலைந்து என்ன செய்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்தினுடைய கரங்களையும் பற்றி கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் போய் நிற்பார்கள். யா அல்லாஹ், இவர்கள் உன்னுடைய அடியார்கள் ரப்பே, இவர்கள் பாவம் செய்திருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லவில்லை, இவர்கள் உன்னுடைய படைப்புகள் ரப்பே, இவர்களை நீ மன்னித்து விடு ரப்பே. இவர்களை நீ மன்னிக்காவிட்டால் யார் மன்னிப்பார்? மன்னிக்க கூடியவர் யாரும் இல்லை ரப்பே என்று அல்லாஹுவிற்கு முன்னால் சஜிதாவில் விழுந்து அழுது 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 கடைசி. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் முதன் முதலாக சுவர்க்கத்தில் நுழைவித்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உள்ளம் கடைசி மனிதன் சுவர்க்கத்தில் நுழைகின்ற வரை அமைதி பெறாது என்றால் அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எப்படிப்பட்ட நபியை நாம் பெற்றிருக்கின்றோம், எப்படிப்பட்ட ரசூலை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான், எப்படிப்பட்ட நபியினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து, அவர்களுடைய சுன்னத்துகளை தவிர்த்து விட்டு நாம் சொர்க்கத்தில் நுழையவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான தினமும் இன்றுதான். பொதுவாக வஃபாத்துடைய விஷயங்களை பயான்களில் பேசுவதில்லை, காரணம் பேச முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கடைசி நேரத்திலே அவர்கள் உதித்த வார்த்தைகள் இதுதான். இந்த உம்மத்தை பற்றிய கவலை, அல்லாஹுவினுடைய அன்பு, இந்த இரண்டு விஷயங்களைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். நபி அவர்களின் மீது அன்பும் பாசமும் நமக்கு அதிகமாக இருக்கின்றது என்பதற்கான அடையாளம் நபி அவர்களுடைய சுன்னத்துகள் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஹலால் ஹராம் பேணி பார்க்கப்பட வேண்டும். நம்முடைய உள்ளங்களில் மறுமையை பற்றிய சிந்தனைகள் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹுவை பற்றிய அன்பு மிகைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்மையான அன்பு கொண்ட மக்களாக, அவர்களுடைய கண்ணியத்தை அவர்களுடைய அந்தஸ்தை விளங்கிய மக்களாக, நபி அவர்களுடைய கரம் பிடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமான ஸலவாத்துகள் சொல்லி நபி அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே போல இன்ஷா அல்லாஹ் நம்ம ஜும்மாவுக்கு பின்னாடியே சொல்லுவோம். இன்னைக்கு மக்ரிப்ல இருந்து இஷா வரைக்கும் நம்முடைய மஸ்ஜிதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் பேசப்படும். வெளியிலிருந்து சிறப்பு பேச்சாளர்கள், மூத்த உலமாக்கள் வருகின்றார்கள். எனவே இன்னைக்கு மக்ரிப்ல இருந்து இஷா வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லோருமே எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நம்முடைய ரஹ்மானியா மஸ்ஜிதிற்கு வருகை தர வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பில் பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.